ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்நாக்ஸில் பார்த்திங்கன்னா நேற்று வாங்கின ஆப்பிளும் கிரேப்ஸும் நிறையா இருக்கிறனால அதுதான் இன்றைக்கி ஸ்நாக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சமாக அப்படியே கடுகு உளுத்தம்பருப்புலாம் போட்டு நல்லா வறுத்துட்டு, பட்டை மிளகாலாம் போட்டு வறுத்துட்டு குருமா செஞ்சுட்டு சூப்பராக ஒரு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் ஈவினிங்கே சாப்பிட்டேன், ஏன்னா ரொம்ப பசிச்சதுங்கிறனால ஈவினிங்கே செஞ்சு சாப்பிட்ருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் சீக்கிரமே சாப்பிட்ருவேன். சிக்ஸு செவன் அந்தமாரி சாப்பிட்டுட்டு சீக்கிரம் படுத்துருவேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த குருமா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் கலந்து நம்ம கொதிக்க வச்சோம்னா நல்லா திக்காகிடும். கொஞ்சம் நேரத்துலலாம் பார்த்திங்கனாலே திக்காகிடும், சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சப் சப்பாத்தி போட வேண்டியதுதான். சப்பாத்தி போட்டுட்டு சூப்பராக சாப்பிட்டோம்னா இப்போ கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்பவும் கூலாக இருக்குது. மழை இல்லை, ஆனால் ரொம்ப ஒரு மாதிரியாக க்ளவுடியாக இருக்கிறதுனால ரொம்பவும் சூப்பராக இருக்குது. சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதுதான் என்னோடய ஈவினிங் டைம்லேயே நான் இதை தான் சாப்பிட்றேன். ஸோ யாரெல்லாம் இந்தமாரி ஸ்நாக் டைமில் சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோ நம்ம தொடர்ந்து டெய்லியுமே அப்லோட் பண்ண போகிறோம். டெய்லி என்ன சாப்பிட்றோமோ அந்த விஷயத்த. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு சேரும். செம்மையாக ரெடி ஆகிடுச்சி குருமா. ஒன்றுமே இல்லை, கேரட்டும் உருளைக்கிழங்கு போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். பட்டாணி ஊற வைக்கல, ஸோ அதனால் நான் பச்சை பட்டாணி சேர்க்கல. மற்றபடி எல்லாமே இருக்குதுல. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.